வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவுக்குள்ளே வந்து ஒரு சதி கூட்டம் நடக்குது. எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து ஒரு தலைவர் பதவியை பிடுங்கிட்டு அவர் அமைதியாக உட்கார வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியுது. ஆனால் அவர் வந்து புலம்பணும் அப்படின்னு நினச்சா கூட யார்கிட்ட போய் புலம்புறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு பயத்தில் அவர் இருக்கிறார். ஏன்னா யார்கிட்ட போய் புலம்புனாலுமே நம்மளை நம்புறல, அவங்கள நம்பலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் அவர் வந்து அவருடைய நிழல் அப்படின்னு சொல்லக்கூடிய சேலம் இளங்கோவன் அவர்கிட்ட வந்து புலம்பி தள்ளி இருக்கிறார். ஏன்பா நாலரை வருஷம் நான் ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன், கூவாந்தூர்லேருந்து அவங்க என்னை முதலமைச்சராக்கி வச்சுட்டு போன பிறகு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஆட்சியை நடத்துறதுக்கு நான் கஷ்டப்பட்டேன். அப்படியே இந்த காலகட்டம்லாம் ஒரு நெருப்பில் நிற்கிற மாதிரி இருந்தது. அந்த காலகட்டத்தில் நான் ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், துன்பப்பட்டேன், வேதனைப்பட்டேன், வழிபட்டேன், இப்படியெல்லாம் இருந்தேன். ஆனால் இதெல்லாம் யாருக்கு தெரிஞ்சிருக்கு? யாருக்குமே தெரியாது. எதிரியோடு சேர்ந்து சூழ்ச்சி பண்ணிட்டு இன்றைக்கி நம்மள்கிட்ட இருக்கிற என்கிட்ட இருக்கிற தலைவர் பதவியவே பிடுங்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட புலம்பிருக்கார். அண்ணே கவலைப்படாதீங்கண்ணே, நேரம் தான் உங்களுக்கு சரியில்லை, மற்றபடி எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்கும், கட்சி கிட்சியெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்கும், நீங்கள் ஒன்றும் கவலையே படாதீங்க, வாங்க அப்படியே காரில் போயிட்டு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேலம் முருகர் கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலை வச்சு சேலம் இளங்கோவன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு. அண்ணே நான் எப்பயுமே உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன், உங்களை விட்டு வெளியேவும் போக மாட்டேனே அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். அது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கு. சரி, நமக்கு ஒரு ஆள் சேலத்தில் நம்மளை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது, போக மாட்டார் அப்படிங்கிறது உறுதியாக போயிடுச்சு. இப்படி ஒவ்வொருத்தங்களையும் கூப்பிட்டு வச்சு புலம்பினோம்னா ஓரளவுக்கு கேட்டுட்டு நம்ம கூட வந்து இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்குது. ஆனால் வந்து வேலுமணி, தங்கமணி இந்த போகிற நபர்கள் வந்து தான் கட்சியில் மிக முக்கியமான நபர்களே. ஏன்னா அவங்கள்ட்ட தான் எம்எல்ஏக்களும் அதிகமாக இருக்கிறாங்க. திடீர்னு இப்போ ஜூன் நாலாம் தேதி நம்ம எதிர்பார்க்குறதுக்கு மேலே வேறு ஏதாவது நடந்து போச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயமும் இருந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் இவர் நம்ம ராஜன் செல்லப்பா இருக்கார். அவர் பையன் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ராஜன் செல்லப்பா அவர் பையன் ராஜசத்யன் ஐடி விங்கில் இருக்காப்புல, அவர் எல்லாமே வந்து ஒரு மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சார். இந்த சைடு பார்த்திங்கன்னா வேலுமணி, தங்கமணி எல்லாம் பாஜகவோட கூட்டணி வைங்க, நம்ம ஓரளவுக்காவது ரீசனபிளாக ஏதாவது ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து அவர் கேட்காம வல்லு கட்டாயமாக அப்படியே பாஜக கூட்டணிலேருந்து வெளியே வந்தார். இப்போ வந்து அதுதான் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நெருக்கடியை கொடுக்குது, பயத்தையும் கொடுக்குது. ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு திரும்பவும் பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா நமக்கு நெருக்கடி கண்டிப்பாக வரும். நம்ம தப்பிக்கணும்னா கட்சியிலேருந்து எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்றணும், இல்லை அவர்கிட்ட இருக்க தலைவர் பதவியை பிடுங்கணும். அப்படியும் முடியல அப்படின்னா நம்ம கட்சி மாதிரி போயிடணும், அவ்வளோதான். பாஜக கூட்டணிக்குள்ளே போயிடணும், பாஜகக்குள்ளே போயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன ஒரு இதுன்னா, நம்ம வந்து இன்னுமே கட்சி அப்படின்னா இந்த கட்சி அப்படின்னா நம்ம சமுதாயத்திட்ட மட்டும்தான் இந்த கட்சி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். நீங்கள் யார் எந்த சூழ்நிலையும் எக்காரணத்தை கொண்டும் ஓபிஎஸ்டியோ சசிகலாட்டியோ இந்த கட்சி போயிடக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இப்போ புலம்ப ஆரம்பிச்சிட்டார். சமுதாய ரீதியாக வந்து ஒரு அட்டாக் பண்ணுறாரு அவங்க ஆட்கள்கிட்டலாம். சமுதாய ரீதியாக நம்ம கட்சி நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும், இந்த கட்சி இன்னுமே வந்து அதிமுக நம்ம சமுதாயத்திட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஆனால் இப்போ அந்த க சமுதாயத்தில் இருக்கிற வேலுமணி, தங்கமணி போன்ற நபர்கள் எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சமுதாயம் அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மக்கள் எல்லாத்துக்கும் செய்யும், இவங்க எந்த விஷயத்துக்கும் யாருக்காகவும் எதுக்காகவும் ஒரு துரோகமே பண்ண மாட்டாங்க, துரோகம் நினைக்கவே மாட்டாங்க அப்படின்னு மக்கள் மனசில் இருக்குது. இந்த சமுதாயத்தின் ஒரு பிரதிபலிப்பாக பா இப்போ மக்கள் பார்க்குறது எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி செய்கிற எல்லா விஷயமுமே மக்களுக்கு கண்கூடாக தெரியுது. அப்படின்னா நம்ம சமுதாயத்தை பற்றி மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இப்போ வேலுமணி, தங்கமணி போன்ற நபர்களுக்கெல்லாம் வந்திருக்கு. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அதிமுகவில் வந்து நீக்கப்பட்டவங்க யாரையுமே அவ்வளவு சுலபத்தில் உள்ளே கொண்டு வந்து சேர்த்துடக்கூடாது, சேர்க்காதீங்க, கட்சிக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. எவ்வளோ தூரமாக கஷ்டப்பட்டு இந்த கட்சியும் சின்னத்தையும் வாங்குறதுக்கு நான் முயற்சி பண்ணியிருக்கேன். இப்போ ஓபிஎஸ் எல்லாம் கரவேஷ்டி கூட கட்ட முடியாத அளவுக்கு நான் பண்ணி வச்சுருக்கிறேன். அவங்களெல்லாம் அவ்வளோ சுலபத்தில் கொண்டு வந்து உள்ளே சேர்த்துறாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்ருக்காரு. இப்போ கோயில் கோயிலாக சுற்ற ஆரம்பிச்சிட்ருக்காரு. எங்கே நடந்தாலும் சரி கோயில் கோயிலாக போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு அர்ச்சனையை போட்டுறது, ஒரு வேண்டுதலை வச்சிடுறது. என்ன வேண்டுதல் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு உருகி உருகி கோயிலில் நின்று வேண்டுதல்லாம் பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. எடப்பாடி பழனிசாமிக்கு பயமாக இருக்குது. யாரை பார்த்தாலும் பயம். வேலுமணியை பார்த்தா பயம், தங்கமணியை பார்த்தா பயம், செங்கோட்டையனை பார்த்தா பயம், ஓபிஎஸ்ஸை பார்த்தா பயம், சசிகலாவை பார்த்தா பயம். அவருடைய எண்ணங்கள் எல்லாமே என்னென்னா ஒரே ஒருத்தர் தான், எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் தலைவர் பதவி, பொதுச்செயலாளர் பதவியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறாரு. ஆனால் உள்ளே வந்து பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து அவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு, புலம்புறாரு, பார்க்குறவங்களை எல்லாத்தையும் கேட்குறாரு, புலம்புறாரு. கட்சி நான் வந்து நாலரை வருஷம் நான் வந்து காப்பாற்றி வச்சேயா அப்படிங்கிற மாதிரி அவர் புலம்புறாரு. அன்னைக்கே கூவத்தூரில் வந்து அந்த கட்சியை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறார். அன்னைக்கு கட்டி காத்து வச்சது யார்? சசிகலா. சசிகலா தான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சியை ஒப்படைச்சிட்டு முதலமைச்சர் ஆக்கி வச்சுட்டு போனாங்க. போன பிறகு உடனே துரோகம் பண்ண ஆரம்பித்தார். இப்போ வந்து அவர் சொல்கிறாரு, இந்த சமுதாயத்து மக்கள்கிட்ட மட்டும்தான், இந்த சமுதாயத்து நபர்கள்ட்ட மட்டும்தான் அதிமுகவே இருக்கணும், அதுக்காக என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள், அதுக்கு கூட நான் ஒத்து போகிறேன், ஆனால் வேறு ஒபிஎஸ், சசிகலா இவங்கள்ட்டெல்லாம் போய் நிற்கக்கூடாது அப்படின்னு பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குது. இந்த தகவல் உண்மையாக பொய்யா அப்படின்னு தெரியல, பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.